அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, தமிழ் மாதம் கார்த்திகை பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி மழை நிலவரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா? வங்கக்கடலில் இருக்கிற அந்த டித்வா புயல் அப்படியே படிப்படியாக தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வரும்பொழுது டெல்டா மாவட்டங்கள்லையும் காவிரி டெல்டா மாவட்டங்கள்லையும் சென்னையிலையும் ஒரு தீவிர கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காவிரி டெல்டா மாவட்டங்கள் எதெல்லாம் அப்படின்னா தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, இது எல்லாமே காவிரி டெல்டா மாவட்டங்கள். இது தவிர அந்த புயல் வந்து அப்படியே வடக்கு நோக்கி பயணிக்கும் பொழுது சென்னையில் ஒரு தீவிர கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென் மாவட்டத்தை பொறுத்தளவில் இன்றைக்கி முழுக்கவே ஒரு ஒரு லேசான சாரல் மழை இருந்தது திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களில். இன்றைக்கி நைட்டு நாளைக்கு ஒரு மிதமான மழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நாம் பிற செய்திகளை பார்க்கலாமா? இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் இஸ்ரோ, இந்த இஸ்ரோவில் விஞ்ஞானிகளாக பணிபுரிஞ்ச பவன் சந்தானா, பாரத் தாக்கா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஹைதராபாத்தில் ஸ்கை ரூட் அப்படிங்கிற ஒரு தனியார் விண்வெளி ஆய்வு நிறுவனத்தை தொடங்கியிருக்காங்க. விண்வெளிக்கு ராக்கெட் அனுப்பின முதல் தனியார் நிறுவனம் அப்படிங்கிற பெருமையும் இந்த நிறுவனத்துக்கு உண்டு. இன்றைக்கி நம்ம விண்வெளித்துறையில் தனியார் துறையினர் சிறப்பாக பங்களிச்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட விண்வெளி ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் நம்ம இந்தியாவோட விண்வெளித்துறைக்கு ஒரு புதிய நம்பிக்கையையும் ஒரு உத்வேகத்தையும் அளிக்கும் அப்படின்னு மாண்புமிகு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவங்க சொல்லியிருக்காங்க. இதனால் நாம் சீக்கிரமே வந்து ஒரு புதிய உச்சத்தை விண்வெளித்துறையில் தொட்டு விடலாம் அப்படின்னு ஒரு பெருமிதத்தோட குறிப்பிட்டிருக்காங்க நம்ம மாண்புமிகு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவங்க. அடுத்ததாக ஒரு தமிழ்நாட்டில் ஒரு மழை சம்பந்தமான செய்தி தான். கனமழை எச்சரிக்கை இருக்குது. அதை முன்னிட்டு வருவாய்த்துறை, உள்ளாட்சித்துறை, அப்புறம் மின்சாரத்துறை இவங்க எல்லாருமே ஒரு ஒருங்கிணைஞ்சி மக்கள் பணியாற்றணும் அப்படின்னு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவங்க உத்தரவிட்டிருக்காங்க. இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னாடி கடையநல்லூரில் நடந்த ஒரு கோர விபத்து, அதில் பலியானவங்களோட குடும்ப பின்னணி ஒவ்வொரு நாளும் வெளியே வந்து நம்மளை சோகத்தில் ஆழ்த்திட்டு இருக்கு. கற்பகவள்ளி, வயசு முப்பத்தி நாலு, ரெண்டு பெண் குழந்தைங்க. ஒரு பொண்ணு பேர் ஜெயஸ்ரீ, இன்னொரு பொண்ணு பேர் ஜோஸ்ரீ. ஒரு பொண்ணு எட்டாம் கிளாஸ் படிக்கிறாங்க, இன்னொருத்தவங்க மூணாம் கிளாஸ் படிக்கிறாங்க. இவங்களை வந்து கற்பகவள்ளி தான் பராமரித்து வளர்த்துட்டு வந்தாங்க. கற்பகவல்லி கற்பகவள்ளியோட கணவர் வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இறந்துட்டார். கணவர் இறந்த நிலையிலையும் அவங்க வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு எழுதி தென்காசி தாலுகா ஆஃபீஸில் ரெவன்யூ அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் இந்த விபத்தில் இறந்ததுனால அந்த ரெண்டு பெண் குழந்தைகளும் அவங்களோட உறவினரோட பராமரிப்பில் தான் இருக்காங்க. இதில் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கற்பகவள்ளிக்கு வந்து பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்கும், சேல்ரி அக்கௌண்ட்டு. அந்த சேல்ரி அக்கௌண்ட்டை சேமிப்பு கணக்கு வச்சுருப்பாங்க. அதை வந்து அவங்க சேல்ரி அக்கௌண்ட்டாக மாற்றி பேங்க்கில் வச்சுருந்தாங்கன்னா ஒரு இழப்பீடு, ஒரு ஒரு நியாயமான ஒரு இழப்பீடு வங்கி நிர்வாகத்திலிருந்து அந்த பெண் குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ அடுத்த செய்தி என்ன அப்படின்னா, எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்ற வாக்காளர் தீவிர திருத்தம், சிறப்பு தீவிர திருத்தம் போயிட்டுருக்கு. நம்ம எல்லாருமே அதை வந்து ஃபில் பண்ணி கொடுத்துருப்போம். நீங்கள் இது வரைக்கும் கொடுக்கல அப்படின்னா டிசம்பர் நாலாம் தேதிக்குள்ளே அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி உங்கள் பிஎல்ஓ கிட்ட, சம்மந்தப்பட்ட அலுவலர்கள்கிட்ட கொடுங்க. அப்போ தான் டிசம்பர் ஒன்பதாம் தேதி வெளியிடப்படுற விரைவு வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் வரும் அப்படின்னு தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக், தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி அவங்க சொல்லியிருக்காங்க.
ஒரு விளையாட்டு செய்தி, ஹாக்கி ஜூனியர் உலகக்கோப்பை ஹாக்கி கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு நாடுகள் பங்கேற்கு. India, German, Argentina, Canada, Australia, China இப்படி இருபத்தி நான்கு நாடுகள் பங்கேற்கு. சென்னையிலையும் மதுரையிலையும் இந்த போட்டி நடக்கு. இந்த போட்டியோட முடிவில் யார் சாம்பியன்ஷிப் அப்படிங்கிறத நாம் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து இந்த போட்டியின் முடிவில் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சாம்பியன்ஷிப் வாங்கியிருக்கிறது ஜெர்மன். அடுத்த செய்தி என்ன அப்படின்னா, சமூக ஊடக பதிவுகளை ஒழுங்குபடுத்த தன்னாட்சி அமைப்பு தேவை அப்படின்னு மாண்புமிகு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் அவங்க சொல்லியிருக்காங்க. இதை எந்த வழக்கில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு யூடியூப்பில் மாற்றுத்திறனாளிகளை ஒரு கேலி பொருளாக சித்தரித்து ஒருத்தங்க ஒரு பதிவை போட்டிருக்காங்க. அதை எதிர்த்து ஒரு கேஸ் ஒன்று உச்சநீதிமன்றத்தில் வந்திருக்கு. அந்த வழக்கு விசாரணையின் போது தான் இந்த மாதிரி சமூக ஊடக பதிவுகளெல்லாம் ஒழுங்குபடுத்த தன்னாட்சி அமைப்பு ஒன்று தேவை அப்படிங்கிற மாதிரி நம்ம உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் அவங்க சொல்லியிருக்காங்க. கூடுதலாக இன்னொரு தகவலையும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, வன்கொடுமை தடுப்பு சட்டம் இதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு எதிரான கொடுமைகளை களைய ஏன் நீங்கள் வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகமும் அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது அப்படின்னு ஒரு பதிலை சொல்லியிருக்காங்க.
அடுத்த செய்தி என்ன அப்படின்னா, சிவில் சப்ளை சிஐடி திருச்சி மண்டல எஸ்பி ஷியாமலா தேவி அவங்கள திருச்சி மாநகர காவல் தலைமையிடத்து துணை ஆணையராக பணியிட மாற்றம் பண்ணியிருக்காங்க உள்துறை செயலாளர். அடுத்த செய்தி என்ன அப்படின்னா, மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பாதுகாப்பு பணியில் இருந்த மகாலிங்கம் அப்படிங்கிற காவலர் துப்பாக்கியால் சுட்டு தன்னைத்தானே தற்கொலை செய்து கொண்டார். இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, நம்ம பாரத பிரதமரின் முத்ரா கடன் திட்டம் இது எப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா உங்களுக்கு பத்துலேருந்து இருபது லட்சம் வரைக்கும் எந்த பிணையும் இல்லாமல் தொழில் கடன் தருவாங்க பேங்க்கில். அதுக்கு நீங்கள் உரிய ஆவணங்கள், முன் அனுபவங்களோட நீங்கள் வங்கியை அணுகணும். அந்த திட்டத்தின் கீழே இதுவரைக்கும் ஐம்பத்தஞ்சு கோடி பயனாளிகளுக்கு முப்பத்தி நாலு லட்சம் கோடி கடன் வழங்கியிருக்கோம் அப்படின்னு மத்திய நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌதரி அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னொரு இராணுவம் சம்பந்தமான செய்தி, வலிமையான பாதுகாப்பான வளர்ந்த இந்தியாவை நோக்கி நாம் நகரணும் அப்படின்னா இராணுவ தளவாடங்களை நம்ம நாட்டிலேயே நாம் தயாரித்து தன்னிறைவு பெறணும் அப்படின்னு இராணுவ தலைமை தளபதி உபேந்திர துவிவேதி சொல்லியிருக்காங்க. கடைசியாக ஒரு வேலைவாய்ப்பு செய்தி. என்ன செய்தி அப்படின்னா, காஞ்சிபுரத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் மின்னணு கூறு உற்பத்தி நிறுவனம் சன்கிராஃப்ட் இண்டஸ்ட்ரீஸ், இதோட ஹெட் ஆஃபீஸ் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்குது. அவங்க தமிழ்நாட்டில் ஒரு நானூறு கோடி மதிப்பீட்டில் நாங்கள் வந்து விரிவாக்கம் பண்ண போகிறோம். மின்னணு பொருட்கள் வந்து நாளுக்கு நாள் தேவை அதிகரிச்சிட்டே இருக்குது. மொபைல், கேஜெட்ஸ் இந்த மாதிரி பொருட்களோட தேவைகள் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சிட்டே இருக்குது. இதனால் நானூறு கோடி மதிப்பீட்டில் தமிழ்நாட்டில் எங்கள் ஆலையை நாங்கள் வந்து விரிவுபடுத்த போகிறோம். இதனால் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு ஒரு மகிழ்ச்சிகரமான தகவலை சொல்லியிருக்காங்க. இது வந்து இன்றைக்கி நாம் உங்களுக்கு வழங்கியிருக்கிற செய்தி, முக்கியமான செய்தி, தகவல், மழை நிலவரம், என்ன இப்போ யார் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க, முக்கியமான தலைவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அரசியல் தலைவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம பிரதமர் என்ன சொல்லியிருக்காங்க, ஜனாதிபதி என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க எந்த விழாவில் கலந்துக்கிட்டாங்க எப்படின்னு நிறைய தகவல்களை நான் நாளிதழ்களையும் வலைதளங்கள்லையும் படித்த தகவல் தகவல்களை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மீண்டும் நாளைக்கு நல்ல தகவல்கள், நல்ல ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். நான் கோமதி நாயகம் விசு. நன்றி, வணக்கம்.